ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் தான் நம்ம வீட்டிலே எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து வருஷம் ஆனாலும் வீணாகாமல் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் அரைச்சிக்கிறது தான் ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா கடையில் வாங்குறதுல பார்த்திங்கன்னா நல்லா கலர்லாம் நல்லா ஆட் பண்ணிடுறாங்க. ஸோ நம்ம இப்படி வீட்டிலேயே காஷ்மீர் மிளகாய் தூள் அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வருஷம் ஆனாலும் கெடாமல் வீணாகாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கலாம். ஸோ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இது என்னுடைய அன்பான ரிக்வஸ்ட்டு. நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை கிலோ வரமிளகாய் தான் எடுத்துக்கிறேன். காஷ்மீர் மிளகாய் எடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காம்பு பகுதியை வந்து நீ எடுத்துடணும். அப்போ தான் இது ஃபஸ்ட்டு ஸ்டெப் இதுதான். இந்த காம்பு பகுதியில் எடுத்தோம் அப்படின்னா தான் நமக்கு ரொம்ப நாள் வரைக்கும் வீணாக போகாமல் இருக்கும். இதை வந்து நல்லா வெயிலில் வந்து காய வச்சுக்கலாம். வெயிலில் நல்லா வந்து காய வச்சுட்டு இருக்காச்சு. இது வந்து ஒரு 2 நாள் அல்லது ஒரு நாள் காய வச்சிங்கன்னா போதும். நம்ம எடுத்து கையில் இப்படி நுணுக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக வரணும். ஒன்று ரெண்டாக நல்லா உடஞ்சி வரணும். அந்தளவுக்கு நல்லா காய வச்சுக்கோங்க. வெயிலாக ஒரு நாள் அல்லது 2 நாள், நல்லா வெயிலாக இருந்தால் ஒரு நாள் போதும். கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் 2 நாள் நல்லா காய வச்சுக்கோங்க. கையில் பிடித்து நம்ம நசுக்கும் போது ஒன்று ரெண்டாக உடஞ்சி வரணும். ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு, ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். நம்ம இது சேர்க்கும் போது தான் நமக்கு வருஷம் ஆனாலும் வீணாக போகாமல் மிளகாத்தூள் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ மில்லுலேயோ அல்லது மிக்சிலேயோ போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து ரெடி. நம்ம கடைகளில் வாங்குறது எல்லாம் பார்த்திங்கன்னா கலர் வந்து நல்லா ஆட் பண்ணிடுறாங்க. நம்ம கையில் தொடும்போதே நல்லா கலர்லாம் ஒட்டுது. அந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது நமக்கு அது வந்து நல்லது கிடையாது. அதனால் வீட்லேயே நம்ம அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லதும் கூட. குழம்பும் காரமும் நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.